தேனியில் கைராசி ஸ்தாபனம் தேனி பார்வதி ஸ்டோரில் இன்றைய புது வரவுகளாக ரெயின் டிராப்ஸ் வளையல்கள் வந்துள்ளது மக்களே. இதோ பாருங்கள், பல வண்ணங்களில் பல டிசைன்களில் வந்துள்ளது என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றது theni parvathi store. Navaratri திருவிழாவை முன்னிட்டும் தீபாவளி பண்டிகை வருவதை முன்னிட்டும் ரெயின் டிராப்ஸ் வளையல்கள் அதிகமாக வந்துள்ளது என்பதை மிக்க மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதோ பாருங்கள் கலர்களை, எவ்வளவு கலர் வந்திருக்கும் பாருங்கள் மக்களே. இந்த கலர்கள் அனைத்தும் தேனி பார்வதி ஸ்டோரில் கிடைக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ரெயின் டிராப்ஸ் வளையல்கள் வாங்குவதற்கு வாருங்கள் தேனி பார்வதி ஸ்டோருக்கு. ரெயின் டிராப்ஸ் வளையல்களின் கலர்களை இதோ பாருங்கள். அதிகமான கலர்களில் வந்துள்ளது. மொத்தம் முன்னூற்றி முப்பது கலர் இருக்கு ரெயின் டிராப்ஸ் வளையல். இதோ பாருங்கள் எவ்வளவு வளையல் வந்திருக்கு. இந்த மாதிரி பாக்ஸில் வர்றதுதான் நாங்கள் டிஸ்பிளே காண்டி எடுத்து எடுத்து கம்பியில் போட்டு உங்களுக்கு கலர்களை காமிக்கிறோம்.
นี่ไง
இதுதான் பாக்ஸில் தான் வரும் இந்த மாதிரி வளையல்கள். இதை தான் நாங்கள் கம்பியில் டிஸ்பிளே போட்டிருக்கோம் பாருங்கள்.